வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது துளசி மாடத்தின் சிறப்புகள் தான். பொதுவாக நம் அனைவர் வீடுகளிலும் துளசி மாடம் வைத்து தினசரி காலை மாலை விளக்கேற்றுவது மிக சிறப்பாக கூறப்படுகிறது. துளசி மாடம் வைத்து வழிபடுவது நம் வீட்டிற்கு ஒரு பாதுகாப்பாகவே கருதப்படுகிறது. தனி வீடு உள்ளவர்கள் தனியாக மாடம் போல் கட்டி துளசி வைத்து வழிபடலாம். அப்படி வசதி இல்லாவிட்டாலும் நாம் சிறிய தொட்டியில் வைத்து அதன் முன் சிறு விளக்கேற்றி நாம் வழிபடலாம். நாம் துளசி செடி வைத்து வழிபடும் போது, நாம் விளக்கேற்றும் போது ஓம் துளசி மாதாவே போற்றி, துளசி மாதாவே போற்றி என்று 5 முறை கூறி ஏற்றினாலே நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக கிடைக்கப் பெறுவதாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் துளசி செடி வாடிவிட்டால் சற்று வருத்தப்படுவார்கள். ஆனால் நாம் வருத்தப்பட தேவையில்லை. நாம் வேறு ஒரு புதிய செடி வைத்து நாம் தினசரியே அதை வழிபடுவது சிறப்பாகும். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் நம் வீட்டிற்கு அனைத்து கடாட்சமும் உண்டாவதாக நம் முன்னோர்களால் கூறப்பட்டுள்ளது. அன்றைய காலகட்டங்களில் வீட்டின் பின்வாசலில் துளசி மாடம் வைத்தே கட்டுவார்கள். வீட்டில் பெண்கள் காலை எழுந்தவுடன் குளித்த பின்னர் பின்வாசலை திறந்து முதலில் துளசி மாடத்தில் விளக்கேற்றி வணங்கிவிட்டு வேலையை ஆரம்பிப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நாம் வீட்டின் முன்புறமாகவே வைக்கலாம். துளசி மாடம் நாம் தென்கிழக்கு மூலையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வீட்டின் வெளியே வைப்பது சிறப்பாகும். இப்பொழுது அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பவர்கள் அவர்கள் பால்கனியில் ஒரு ஓரமாக வைத்து வழிபடலாம். சிறிய வீடாக இருந்தாலும் வீட்டில் நுழைவாசல் முன்பு வலது புறமாக வைத்து சிறிய விளக்கேற்றி நாம் காலை மாலை வழிபடுவது மிக சிறப்பாகும். துளசி செடி வைத்து வழிபடுபவர்களுக்கு தான் அதன் பலன் கண்டிப்பாக உணர முடியும். நாம் இது ஒரு எளிய பரிகாரம்தான். ஆனால் இதை நாம் வைத்து வழிபடும்போது வீட்டில் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படுவதோடு நம் வீட்டிற்குள் கந்திருஷ்டிகள் வராத வண்ணம் எனும் சுப நிகழ்வுகள் தடைகளும் நீங்க பெறுவதாக கூறப்படுகிறது. நம் வீட்டில் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை போன்றவை இருந்தால் துளசி செடியை வைத்து வழிபடும்போது அனைத்தும் நல்லபடியாக தீர்ந்துவிடும். நாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து துளசி செடியை 3 முறை வலம் வந்து வழிபடுவது மிக சிறப்பாக கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் இந்த துளசி பூஜையை செய்வது மிகவும் சிறப்பாகும். அனைத்து வயது பெண்களும் தாராளமாக துளசி பூஜையை செய்யலாம். திருமணத்திற்கு காத்திருக்கும் கன்னி பெண்கள் துளசி செடியை தினசரி சுற்றி வந்தார்கள் என்றால் மிக விரைவில் மனதிற்கு பிடித்த மணமகன் கிடைப்பதாக கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த துளசி செடியை நாம் வீட்டில் வைத்து வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றமாகும். நன்றி, வணக்கம்.